வணக்கம், நான் சுபானந்தன், மதுரை பாரம்பரிய பயிர் உற்பத்தியாளர் நிறுவனத்தினுடைய முதன்மை நிர்வாக அதிகாரியாக இருந்து வருகின்றேன். இன்றைக்கு உலகில் உள்ள இந்த மானுட சமுதாயத்தினுடைய பசியை போக்கி அவனுடைய வாழ்க்கையில் எழுச்சி கொண்டு வருவதற்கு ஆதாரமாக இருப்பவர்கள் விவசாயிகள். அந்த விவசாயிகளினுடைய வாழ்வாதாரம் பின்தங்கிய நிலையிலே இருந்து வருகின்றது. எனவே அவனுடைய விவசாயினுடைய வாழ்வாதார முன்னேற்றத்திற்கு உறுதுணையாகவும் ஒரு முன்னேற்ற பாதையை கொண்டு செல்வதற்கான ஒரு வாய்ப்பாகவும் இன்றைக்கு நம் இந்திய அரசின் ஒத்துழைப்போடு கொண்டு வரப்பட்டுள்ள ஒரு அமைப்பு முறைதான் பாரம்பரிய இந்த விவசாய உற்பத்தியாளர் நிறுவனங்கள். முதலாக நான் கூறுவது விவசாய உற்பத்தியாளர் நிறுவனத்தை பற்றி நான் ஒரு அறிமுகமாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். விவசாய உற்பத்தியாளர்கள் நிறுவனம் அல்லது வேளாண் உற்பத்தியாளர் நிறுவனம் என்பது இன்றைக்கு விவசாயிகளுடைய வாழ்க்கையை முன்னேற்றுவதில் தான் உற்பத்தி செய்த ஒரு விவசாய பொருட்களை ஒரு சரியான விலைக்கு விற்பனை செய்யாமல் அவங்களுடைய உற்பத்தி செய்த பொருட்களுக்கான விலையை நிர்ணயம் செய்வது வேறொரு நிறுவனமாகவோ அல்லது ஒரு வியாபாரியாகவோ தான் இதுவரை இருந்து வந்துள்ளது. அந்த நிலையை மாற்ற வேண்டும். அந்த நிலை மாற்றும்போது ஒரு விவசாயி தன்னுடைய விளைபொருளுக்கு தான் விலையை நிர்ணயம் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை வரும்போது அவன் நல்ல ஒரு மாற்றத்தை அடைவான் என்பது திண்ணம். அந்த நோக்கத்தில்தான் இந்த விவசாய உற்பத்தியாளர்கள் நிறுவனம் உருவாக்கப்பட்டுள்ளது. சுருக்கமாக கூற வேண்டுமானால், விவசாயி என்பவர் ஒரு இன்றைக்கு ஒரு வேளாண் விற்பனராக ஒரு வியாபாரியாக மாறக்கூடிய ஒரு நிலைமை வரும்போது அவர் உற்பத்தி செய்த விளைபொருட்களுக்கு அவரே விலை நிர்ணயம் செய்யும்போது அவருடைய வாழ்க்கை நிச்சயமாக ஒரு பெரிய முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும் என்பது நிச்சயமான ஒரு உண்மை. இப்பொழுது நாம் இந்த வேளாண் உற்பத்தியாளர் நிறுவனம் என்பது ஒரு நிறுவனத்தினுடைய பதிவு இன்கார்பரேஷன் என்று சொல்லக்கூடிய பதிவு அமைப்பு முறையில் பதிவு செய்யப்படுகின்றது. ஆனால் இந்த விவசாய உற்பத்தியாளர் நிறுவனத்திற்கென்று ஒரு தனிப்பட்ட ஒரு பதிவு முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளது. இதில் குறைந்தபட்சம் இரநூறு நபர்கள் இருக்கணும், அல்லது வேறு ஒரு சட்டத்திட்டங்களில் சில மாற்றங்களை கொண்டு வந்து ஆயிரக்கணக்கான விவசாயிகள் இதில் உற்பத்தியாளர் நிறுவனத்தினுடைய உறுப்பினர்களாகவும் பங்குதாரர்களாகவும் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு முறை தான் இந்த விவசாய உற்பத்தியாளர் நிறுவன கட்டமைப்பு முறை. இவ்வாறு ஒவ்வொரு விவசாயியும் இப்பொழுது எங்களுடைய மதுரை பாரம்பரிய பயிர் உற்பத்தியாளர் நிறுவனத்தினுடைய அமைப்பு முறை எப்படி உள்ளது என்பதை நான் விரிவாக கூறுகின்றேன். இந்த அமைப்பில் ஆயிரம் விவசாயிகளை நாங்கள் உறுப்பினர்களாகவும் அவர்களே அந்த நிறுவனத்தினுடைய பங்குதாரர்களாகவும் இருக்கின்றார்கள். ஒவ்வொரு விவசாயியும் தங்களுடைய பங்குத்தொகையாக ஆயிரம் ரூபாய் செலுத்தி மொத்தம் பத்து லட்சம் ரூபாய் அதனுடைய பங்குத்தொகையாக உள்ளது. இந்த பத்து லட்சம் மூலதனத்தில் அவர்களுடைய சொந்த நிறுவனத்திற்கு அவர்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களை விற்பனை செய்வது மூலமாகவும் மதிப்பு கூட்டப்பட்ட பொருள்களாக மாற்றுவதன் மூலமாகவும் அந்த நிறுவனத்தினுடைய மூலதனத்தை பெருக்குவது மட்டுமல்லாது தங்களுடைய உற்பத்தி பொருளுக்கான சரியான விலை கிடைப்பதற்கான ஒரு நல்ல வாய்ப்பாக இந்த நிறுவனம் அமைந்துள்ளது. இந்த நிறுவனத்தில் இதுவரை நாங்கள் எங்களுடைய மதுரை பாரம்பரிய பயிர் உற்பத்தியாளர் நிறுவனமானது சிறுதானியங்களை முதன்மைப்படுத்தி எடுக்கப்பட்ட ஒரு நிறுவனமாகும். இதில் கம்பு, கேழ்வரகு, சோளம், திணை, சாமை, குதிரைவாலி என்ற நவதானிய பொருட்களை உற்பத்தி செய்வதும் அவற்றை ஒரு சரியான தரமான விலைக்கு விற்பனை செய்வதும் அதிலிருந்து தயாரிக்கப்படக்கூடிய இந்த மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை விற்பனை செய்வதுமாக தொழில் திட்டங்களை நாங்கள் இதில் உருவாக்கி உள்ளோம். இதற்கென்று அரசினுடைய உதவியாக நபார்டு நிறுவனத்தின் மூலமாக ஒரு நிதி உதவிகளும் அந்த நிறுவனத்தை கட்டமைத்து கொண்டு செல்வதற்கான நிதி உதவிகள் கிடைத்துள்ளது. நபார்டு நிறுவனத்தின் மூலமாக கிடைக்கப்பட்ட அந்த ஆதார நிதி ஆதாரத்தை வைத்து இன்றைக்கு நாங்கள் ஆயிரம் பங்குதாரர்கள் கொண்ட இந்த நிறுவனத்தில் உற்பத்திக்காக முதல் பகுதியாக வரகு, சாமை, திணை, குதிரைவாலி விதைப்பொருட்களை, விதைப்பண்டங்களை இந்த எங்களுடைய உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு கொடுத்துள்ளோம். அவர்கள் விளைவித்த பொருட்களை வாங்கி விற்பனை செய்வதும் அதையே அதே பொருட்களை வைத்து மதிப்பு கூட்டப்பட்ட பொருளை செய்வதும் தான் எங்களுடைய நோக்கம். அதன்படி முதல் கட்டமாக நாங்கள் செய்துள்ள குதிரைவாலி பயிரிட்டு அதில் இதுவரை ஒரு இருபது டன் அளவிற்கான குதிரைவாலியை நாங்கள் அவர்களிடமிருந்து வாங்கி அவற்றை விற்பனை செய்து சரியான ஒரு லாப கணக்கை அவர்களிடம் சமர்ப்பித்துள்ளோம். இந்த நிறுவனத்தினுடைய கட்டமைப்பு என்று கூறும்போது பதினைந்து இயக்குநர்களை கொண்ட நிறுவனமாக உள்ளது. இந்த இயக்குநர்கள் பதினைந்து பேர் கொண்ட நிறுவனத்திற்கு நான் இந்த முதன்மை நிர்வாக அதிகாரியாக இருக்கின்றேன். இந்த பதினைந்து இயக்குநர்களையும் ஐந்து விதமான குழு குழுக்களாக பிரித்துள்ளோம். குழு என கூறப்படும் போது அந்த ஒவ்வொரு பணிகளையும் செய்வதற்கான குழுக்களாக பிரித்துள்ளோம். அதில் நிதி ஆதாரத்தை பெருக்குவதும், நிதியை பயன்படுத்துவதற்கான வழிவகை செல்வதற்கான ஒரு குழுவாகவும், உற்பத்தியை பெருக்குவதற்காக உற்பத்தியை பன்மடங்காக பெருக்குவதற்கான ஆயத்தம், அதாவது நிறுவனத்தினுடைய எங்களை தாரக மந்திரமாக நாங்கள் சொல்வது என்னவென்றால், விவசாயிகளுடைய நிலைத்த நீடித்த வாழ்வாதாரத்தை உறுதி உறுதி செய்வதற்கு அவங்களுடைய விளை பொருட்களை அந்த உற்பத்தியை இரண்டு மடங்காக பெருக்குவதும் அதனுடைய விற்பனை லாபத்தை மும்மடங்காக பெருக்குவதும் தான் எங்களுடைய தாரக மந்திரம். இவ்வாறு இரண்டு மடங்காக உற்பத்தியை பெருக்கி மூ மூன்று மடங்காக அவங்களுடைய வாழ்வாதாரத்திற்கான அந்த நிதியை பெருக்கி நிலைத்த நீடித்த வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்துதல். இந்த பதினைந்து இயக்குநர்கள் ஐந்து பகுதியாக உள்ளதில் நிதிக்குழு ஒரு செயல்பாடுகளுக்காகவும், அடுத்து நிர்வாக அமைப்பிற்காக ஒரு செயல்பாட்டுக்குழு மூன்று நபர்கள் கொண்டவர்களாகவும், அடுத்து இந்த விளைபொருட்களை வாங்குவதற்காக கொள்முதல் குழு என்ற ஒரு குழுவாகவும், அடுத்து இந்த கொள்முதல் செய்த விளைபொருட்களை விற்பனை செய்வதற்காக இந்த வியாபாரத்தை செய்யக்கூடிய விநியோக விற்பனை குழு என்ற அடுத்த ஒரு குழுவாகவும் இந்த கட்டமைப்பை நாங்கள் அமைத்துள்ளோம். ஒவ்வொரு குழுவிலும் மூன்று இயக்குநர்கள் இருந்து ஒட்டுமொத்த அமைப்பையும் செயல்படுத்துகிறார்கள். இன்னும் எங்களுடைய இந்த நிறுவனத்தினுடைய அமைப்பை வந்து எளிமையாக பணிகளை கொண்டு செல்வதற்காக ஒவ்வொரு பகுதியையும் ஒரு பகுதி குழுக்களாக பிரித்துள்ளோம். இப்போ முன் முந்நூறு டு முன்னூ முந்நூற்றி ஐம்பது இயக் இந்த இயக்குநர்களாக இருக்கக்கூடிய பங்குதாரர்களை கொண்ட ஒரு பகுதியாக மூன்று பகுதியை பிரித்துள்ளோம். ஒவ்வொரு மூணு ஒவ்வொரு பகுதிக்கும் ஒரு வேளாண் ஊக்குநரை பணியமர்த்தியுள்ளோம். அந்த வேளாண் ஊக்குநர்கள் தினசரி அவங்களுடைய செயல்பாடுகளில் இணைந்து செயல்படுகிறார்கள். மற்றும் இதற்கான கணக்காளர் தனியாகவும், அடுத்து இந்த உற்பத்தியை வாங்குவதற்கான கொள்முதல் அதிகாரியாக ஒருவரையும் நியமித்துள்ளோம். இந்த அமைப்பில் செயல்படுவதால் எங்களுடைய பணிகள் துரிதமாகவும் கடந்த ஓராண்டில் ஒரு பெரிய மாற்றத்தை இதில் கொண்டு வந்துள்ளோம். பெரிய ஒரு விற்பனையை பெருக்கி அதில் ஐந்து லட்சம் என்ற ஒரு மூலதனத்தில் ஆரம்பித்தது இன்றைக்கு இருபது லட்சம் என்ற ஒரு மூலதனத்தில் வந்து வைத்துள்ளோம். இது ஒரு எளிமையான ஒரு கட்டமைப்பாக இருந்தாலும் இது விவசாயிகளுக்கு உண்மையான வாழ்வாதாரத்திற்கும் உண்மையான அவங்களுடைய வளர்ச்சிக்கான ஒரு அமைப்பாகத்தான் இந்த வேளாண் உற்பத்தியாளர் நிறுவனம் இருப்பது திண்ணமாக எங்களுடைய நிறுவனத்தின் மூலமாக நாங்கள் உறுதிப்படுத்த முடியும். இப்போ வந்து நம்ம இந்த வேளாண் உற்பத்தியாளர் நிறுவனத்தின் மூலமாக சில மதிப்பு கூட்டப்பட்ட பொருள்களை எப்படி செய்யலாம், அதன் மூலமாக எப்படி அந்த வருவாயை பெருக்கலாம் அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்கலாம். இப்போ மதிப்பு கூட்டப்பட்ட பொருள் அப்படின்னா இப்போ நவதானியங்கள் இன்றைக்கு பார்த்திங்கன்னா சர்க்கரை வியாதி, உடல் பலகீனம், அப்படி இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களால் மக்கள் வந்து நிறைய பாதிப்பு அடைஞ்சிருக்காங்க. அந்த இதுக்கு ஒரு தீர்வாகத்தான் இந்த நவதானிய கூட்டு பொருட்கள் நமக்கு பயன்படுது. நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்தி வந்த இந்த பாரம்பரிய உணவு முறை இன்றைக்கி முற்றிலும் அழிஞ்சு போயிடுச்சு. நம்ம முன்னோர்கள் சாமை, திணை, குதிரைவாலி என்ற நம்மளுடைய சிறுதானியங்கள், பெருந்தானியங்கள் போன்ற ப தானிய வகைகளை பயன்படுத்தி நல்ல ஆரோக்கியமான திடகாத்திரமான ஒரு உடல்வாகுடன் இருந்து வந்தார்கள். ஆனால் இன்றைக்கு அரிசி சாதம், அதுவும் வேதிப்பொருட்கள், வேதி இடுபொருட்களையும் பூச்சிக்கொல்லி மருந்துகளையும் அதிகமாக பயன்படுத்தி இந்த உடல் ஆரோக்கியத்தை கெடுத்த ஒரு சூழ்நிலை தான் இருக்கின்றது. நாம் கடந்த காலங்களில் நமது முன்னோர்கள் இருந்த ஆரோக்கியத்தை மீண்டும் நம்முடைய சமுதாயத்தில் கொண்டு வர வேண்டும் என்றால் இந்த சிறுதானியங்கள் பழக்கம், இந்த சிறுதானியங்களை உணவாக மேற்கொள்ளும் பழக்கத்தை மீண்டும் நாம் இந்த சமுதாயத்திற்கு கொண்டு வர வேண்டும். அந்த அடிப்படையில் தான் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், முதல்ல வந்து நவதானியங்களை கொண்ட இந்த ஒரு கூட்டு மிக்ஸ் என்று சொல்லக்கூடிய நவதானிய மிக்ஸ் என்ற ஒரு பொருளை நாங்கள் முதல் முதலாக தயாரித்துள்ளோம். இந்த இதில் சரியான விகிதாச்சாரப்படி சாமை, திணை, கேழ்வரகு, குதிரைவாலி, கம்பு, சோளம் என்ற இந்த சிறுதானியங்களை சரியான விகிதாச்சாரப்படி முளைக்கட்டி அந்த முளைக்கட்டப்பட்ட அந்த பொருட்களை வந்து அரைத்து இது எளிமையாக சிறு குழந்தைகளும் உணவாக எடுத்துக்கிறபடியாக இந்த சிறுதானிய உணவை நாங்கள் உற்பத்தி செஞ்சுருக்கோம். இது வந்து நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குது. ஆரோக்கியத்தை கொடுப்பது மட்டுமல்லாது நம்மளுடைய முன்னோர்கள் கடைபிடித்த அந்த பாரம்பரிய முறைகளை மீண்டும் கொண்டு வருவதற்கான ஒரு வாய்ப்பாகவும் இது இருக்கின்றது. அந்த வாய்ப்பினால் உண்மையான ஆரோக்கியத்தை மீட்டு கொணர முடிகின்றது. சர்க்கரை வியாதி அப்படின்றது ஒரு நம்ம ஒரு வியாதியாக அதை எடுத்துக்கிறது இல்லை, அது ஒரு நிலைப்பாடு. நம்ம உடல் நிலையில் ஒரு கொண்டு வரப்பட்ட ஒரு நிலைப்பாடு தான் அது. கணையத்தினுடைய செயல்பாடு, இன்சுலின் என்ற ஒரு சுரப்பியை சுரக்காத ஒரு நிலைப்பாட்டில் நாம் அதை வியாதி என்ற ஒரு கோட்பாடு தினசரி அதற்கான மாத்திரைகள் விழுங்க வேண்டிய ஒரு நிலைப்பாட்டிற்கு இன்று நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். ஆனால் முன்னோர்களுக்கு, நம்மளுடைய மூதாதையர்களுக்கு இந்த மாதிரி ஒரு வியாதி இருந்ததாகவே வந்து அடையாளம் இல்லாத ஒரு நிலையில தான் இருந்தோம். இன்றைக்கி ஏன் வந்துருச்சுன்னா நம்மளுடைய உணவு முறையில் வந்த மாற்றத்தினால தான். அப்போ உணவு முறையில் என்ன மாற்றம் வந்துருச்சு அப்படின்னா, வேதி இடுபொருட்களையும் பூச்சிக்கொல்லிகளையும் அதிகமாக பயன்படுத்தி இந்த தானியங்களை விளைவிக்கிறோம். அதனால் வந்த ஒரு கேடு தான். அப்போ அந்த வேதி இடுபொருட்கள் மூட்டு வலியும் இடுப்பு வலியும் நீர்க்கட்டும் ஏன் அதிக பேருக்கு இருக்குன்னா, அந்த வேதிப்பொருட்களை எல்லாம் வந்து மூட்டுகள்லையும் அந்த லிகமெண்ட் சொல்லக்கூடிய அந்த பகுதிகளில் அது போய் அந்த உப்புக்களாக படிவதாலையும் அந்த கெட்ட நீர்கள் தங்குவதாலையும் ச வரக்கூடிய ஒரு கேட்டினால் வந்த இந்த பிரச்சனைகளை தான் நாம் வியாதின்னு சொல்கிறோம். அப்போ அந்த கேட்டை மாற்றுவதற்கு, அதாவது மருந்தால் மடியாமல் உணவால் வாழ்வோம் அப்படின்ற ஒரு சொலவடை சொல்லுவாங்க. அந்த உணவினாலேயே வந்து நாம் இந்த அனைத்து வியாதிகளுக்கும் ஒரு தீர்வை காணலாம். அந்த நோக்கத்தில் தான் அந்த சர்க்கரை வியாதிக்கு நம்ம இந்த நவதானிய கூழ் அல்லது நவதானிய கஞ்சி என்பதை செய்து நாம் தினசரியும் சாப்பிட்டு வந்தோம்னா நிச்சயமாக அதனுடைய நிலைப்பாடு மாறும். அந்த இன்சுலின் சுரப்பி வந்து சிறப்பாக செயல்பட ஆரம்பிக்கும். அது அதுக்கடுத்து அது ஒரு வியாதி என்ற நிலைப்பாடு இல்லாமல் நாம் அதை வந்து நம்ம மாற்றி காட்பதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்குது. இன்னொன்று வந்து இன்றைக்கி வந்து பால் ஒரு நல்ல உணவு தான். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த கலப்பின பசுக்கள் இருந்து நாம் உண்ணக்கூடிய இந்த பாலானது ஒரு சரியான தீர்வு கிடையாது. ஏன்னா நம்மளுடைய நாட்டு மாட்டினுடைய பாலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான அந்த சத்துக்களும் இந்த கலப்பின பசுக்களில் இருப்பதில்லை. ஏன்னா அந்த கலப்பின பசுக்களில் வந்து அதை நம்ம மாடாவே வந்து ஒரு பசுவாகவே அதை வந்து நம்ம கணிக்கிறது கிடையாது. அது வேற ஒரு இனத்தில் பன்றியினுடைய ஜீனோ அந்த மாதிரி ஏதோ ஒரு கலப்பினம் செய்யப்பட்ட ஒரு ஒரு மிருகமாக தான் நம்ம அதை பார்க்க முடியுது. அப்போ அதிலிருந்து கிடைக்கக்கூடிய நம்மளுடைய நாட்டு மாட்டினுடைய பசுவிற் பசுவின் பாலிற்கும் அந்த கலப்பினோட பசுவின் பாலுக்கும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. அதை தான் வந்து ஏ ஒன் ஏ டூன்னு சொல்லலாம் பிரிச்சிருக்காங்க. அதில் கூட பார்த்திங்கன்னா ஏ ஒன் வந்து அந்த கலப்பின பசுகளுக்கு அந்த பாலினுடைய எதுக்கு ரேங்கிங் கொடுத்துருப்பாங்க. இப்போ நம்ம இந்த கலப்பின பசுக்களை விட நாட்டு மாடில் நம்மளுடைய சீதோஷ நிலையில் வளரக்கூடிய நம்மளுடைய பாரம்பரிய இந்த பசுக்களிலிருந்து கிடைக்கக்கூடிய பால் ஒரு பெரிய மருந்தாக செயல்படுகிறது. நம்மளுடைய உணவே மருந்துன்ற கோட்பாட்டுக்கு எப்படின்னா நம்மளுடைய நாட்டு மாடுகள் இப்போ உதாரணத்துக்கு இன்றைக்கி வந்து காங்கேய மாடு இருக்குது, அடுத்து வந்து புலிக்குளம் இருக்குது, அடுத்து உம்பளச்சேரின்ற ஒரு மாடு இருக்குது, மலை மாடுன்னு ஒரு மாடு இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம ஊர் பகுதிகளில் நம்மளுடைய சீதோஷ நிலைக்கு ஏற்ற ஒரு வாழ்வாதாரத்தில் வாழக்கூடிய ஒரு கால்நடை இனம். நல்லா அழகாக திமிழ் பெருசாக இருக்கும், தாடி அலைதாடி பெருசாக இருக்கும். அப்போ காம்புகள்லாம் நல்லா கட்டக்காம்பு மட்டமான வந்து மாடு வாங்க தெரியாத மட்டக்காம்பை பார்த்து வாங்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுபோல் வந்து சரியான அளவில் மட்டக்காம்பாக இருக்கும், ரொம்ப வேகமாக இருக்கும். அதனுடைய மினுமினுப்பு, தோல் மினுமினுப்பு எல்லாமே வித்தியாசமாக இருக்கும். நம்மளுடைய நாட்டு மாட்டினுடைய தன்மையை வச்சே நம்ம உணரலாம் அதனுடைய உற்பத்தி பொருட்கள். இப்போ பஞ்சகவியான்னு தயாரிக்கணும்னா ஒரு நாட்டு மாட்டு பாலினுடைய பாலிலிருந்து, தயிரிலிருந்து, அந்த நாட்டு மாட்டிலிருந்து மாட்டினுடைய சாணம், அந்த கோமியம், நெய் போன்ற ஐந்து பொருட்களை வச்சு தயாரிக்கக்கூடியது உண்மையான பஞ்சகவியானுடைய தன்மையை நமக்கு தருது. மனிதர்களுக்கும் அது மருந்தாக பயன்படுத்தலாம், ஒரு பயிர்களுக்கு பூச்சி விரட்டியாக பயன்படுத்தலாம், கால்நடைகளுக்கான கிருமிநாசினி மட்டுமில்ல, குடற்புழு நீக்கம் மட்டும் இல்லாது பல்வேறு வியாதிகளுக்கு ஒரு மருந்தாக இந்த பஞ்சகவியா பயன்படுது. ஆனால் அந்த பஞ்சகவியாவை நாட்டு மாட்டினுடைய ஐந்து விதமான பொருள்கள், பஞ்சகவியம் தான், ஐந்து விதமான பசுவினுடைய பொருள்கள் தான். அந்த நாட்டு மாட்டினுடைய பொருள்களிலிருந்து தயாரிக்கும் போது அது முழுமையான குணத்தை தருகிறது, முழுமையான பலனை நமக்கு தருகின்றது. எனவே தான் நம்ம என்ன செய்யணும்னா இந்த நாட்டு மாடுகளை மீண்டும் நாம் கொண்டு வரணும். கலப்பின பசுக்கள் ஒரு காலத்தில் பால் உற்பத்தியை இரண்டு மடங்காக மூன்று மடங்காக பெருக்கணும். அப்போ அந்த மாதிரி வந்து ஒரு பால் புரட்சி, வெண்மை புரட்சி அப்படின்ற நோக்கத்தில் கொண்டு வந்து கலப்பின பசுக்களை ஜெர்சி, ஹெச்எப் அப்படின்றதெல்லாம் கொண்டு வந்து இங்கே அறிமுகப்படுத்தினாங்க. ஆனால் அதனுடைய செலவினம், அதற்கு செலவழிக்கிறதுக்கும் நம்மளுடைய நாட்டு மாட்டிற்கான செலவினத்திற்கும் நம்ம ஒப்பிட்டு பார்த்தோம்னா நிச்சயமாக வந்து பெரிய ஒரு பெரிய லாபகரமாகவும் இருக்காது, பெரிய வித்தியாசமும் இருக்காது. அப்போ உண்மையான தரமான ஒரு பாலை நம்மளுடைய சமுதாயம் ஆரோக்கியமாக இருக்கணுமா, இந்த நாட்டு மாட்டினுடைய பாலை பயன்படுத்தணும், நாட்டு மாட்டினுடைய பொருள்களை வச்சு நாம் இந்த மருந்துகளை உற்பத்தி செய்யணும். அப்போ இனிமேலாவது வரும் காலத்தில் வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடு இருந்துச்சுன்னா நிச்சயமாக அந்த ஆரோக்கியம் பெருகும். மலை பிரதேசங்களில் மேய்ஞ்சிட்டு வரக்கூடிய அந்த பசுக்கள் அங்கே கிடைக்கக்கூடிய மூலிகை தாவரங்களையும் புற்கள், தூய்மையான புற்களையும் மேய்ச்சல் மேய்ஞ்சிட்டு வர்றப்ப அதிலிருந்து உற்பத்தியாகக்கூடிய அந்த உற்பத்தியாகும் பால்லேருந்து கோமியத்திலேருந்து சாணத்திலேருந்து எல்லாமே மருத்துவ குணம் இருக்குது. அதனால தான் அதுக்கு நமக்கு முழுமையான மருத்துவ பலனை அளித்தது. ஆனால் இன்றைக்கி நம்ம வீட்டில் கட்டி போட்டு வளர்க்கக்கூடிய இந்த மாடுகளுக்கு பழைய கஞ்சி இதுகளெல்லாம் வச்சு அதனுடைய தன்மை மாறி அது முழுமையான நமக்கு பால் என்ற நிலையில் இல்லாத ஒரு நஞ்சாகத்தான் நம்ம வெளியில் வந்து எடுத்து அதை சாப்பிட்டுட்ருக்கோம். எனவே நாட்டு மாட்டை நாம் கண்டிப்பாக கொண்டு வரணும். நம்ம பாரம்பரிய இயற்கை விவசாய உத்திகளை கொண்டு வரணும். எங்களுடைய இந்த நிறுவனத்தின் உழவர் உற்பத்தியாளர் நிறுவனம் என்ற அமைப்பில் இந்த விவசாயிகளுக்கான வேளாண் உற்பத்தியாளர் நிறுவனத்தில் முக்கியமாக நாங்கள் எடுத்துக்கொண்டுள்ள ஒரு நிலைப்பாடானது இயற்கை விவசாயத்தை மக்கள் மத்தியில், இந்த விவசாயிகள் மத்தியில் மேலெடுத்து கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு நோக்கத்தை முக்கியமாக நோக்கமாக கொண்டுள்ளோம். அப்போ இயற்கை விவசாயம் அப்படின்னு சொல்லும்போதே விவசாயம் கால்நடைகளும் ரெண்டு கண்கள் போன்றது. அப்போ ஒரு விவசாயம் இயற்கை விவசாயம் நடக்கணும்னா கண்டிப்பாக கால்நடை இருக்கணும். வீட்டுக்கு ஒரு மாடு இருந்தால் போதும். ஒரு ஏக்கருக்கு ஒரு மாட்டினுடைய சாணத்தை வைத்து யூரியாவோ காம்ப்ளெக்ஸோ பொட்டாசோ டிஏபியோ எதுவுமே பயன்படுத்தாமல் இந்த ஒரு மாட்டினுடைய சாணத்தை வைத்து நாம் உற்பத்தி செய்யப்படக்கூடிய இந்த உரங்களானது முழுமையாக அந்த ஒரு ஏக்கருக்கு முழுமையாக சரியாக பயன்படுத்துறதுக்கு போதுமானதாக இருக்கும். எனவே இந்த நாட்டு மாடை நிச்சயமாக வாய்ப்புள்ளவர்கள் கண்டிப்பாக வாங்கி வீட்டில் வளர்த்தால் ரொம்ப சிறப்பாக இருக்கும் என்பது திண்ணம். அது மட்டுமல்லாது நாம் நஞ்சற்ற ஒரு உலகத்தை உருவாக்குவதற்கு இயற்கை விவசாயத்தை நாம் கையில் எடுக்க வேண்டும். நம்மாழ்வார் ஐயா வந்து சிறப்பாக வந்து கொண்டு போய் விதைச்சிட்டு போயிருக்காங்க. அந்த விதை உறங்கக்கூடாது, அது முளைச்சி மேலே வரணும் அப்படின்னா அது எல்லாருமே வந்து நம்ம எடுத்துகிட்டு வரணும். அப்போ சமுதாயம் நம்மளுடைய பாரம்பரியம் மீட்டெடுத்து மீண்டும் வரும். கால்நடைகளுக்கும் இந்த இயற்கையான முறையில் இருக்கக்கூடிய இலைத்தழைகளை வைத்து மூலிகை வைத்து மருத்துவம் செய்தால் முழுமையாக அதற்கு தீர்வு கிடைக்கும். ஏன்னா நம்ம மனிதர்களுக்கு தான் இன்றைக்கி ஆங்கில மருத்துவத்தில் நிறையா வந்து நஞ்சு நஞ்சத்தான் நம்ம மறுபடியும் கொண்டு போகிறோம். அதில் கெமிக்கல்ன்றது வேதிப்பொருட்கள் தானே. அப்போ அதை மறுபடியும் மீண்டும் நம்ம இந்த கால்நடைகளுக்கும் கொண்டு போக வேண்டாம். கால்நடைகளுக்கு ஒரு எளிமையான முறை சொல்லணும்னா, ஒரு காலத்தில் வந்து மசாலா உருண்டை அப்படின்ற ஒரு பழக்கம் கிராமங்களில் இருந்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த மசாலா உருண்டை பார்த்திங்கன்னா அதில் ஒரு இருபத்தி ஆறு ஐட்டம் நம்ம கடை மூலிகை சரக்குகள். மூலிகை சரக்குன்னா பெரிய இது கிடையாது, பேர்கால சாமான்னு சொல்லுவாங்க. சுக்கு, மிளகு, திப்பிலி, சீரகம், கருஞ்சீரகம், இந்துப்பு, ஓமம், பெருங்காயம், கடுக்காய், ஜாதிக்காய், மாசிக்காய், இந்த மாதிரி உள்ள வலம்புரி, இடம்புரி காய், வெள்ளை மிளகு, கடுகு, இப்படி இருக்கக்கூடிய இந்த ஒரு எளிமையான நம்மளுடைய கடைச்சரக்குகளை வைத்து அது கூட வந்து தும்ப, துளசி, வசம்பு, அதிமதுரம், அது கூட வந்து இன்னும் கொய்யா இலை, பெருந்தும்பை, சிறுதும்பை, விழுதி இலை, சோற்றுக்கற்றாழை, பிரண்டை, இது போல் மூலிகை செடிகளை வச்சும் ஒரு மசாலா உருண்டைன்ற ஒரு உருண்டை செஞ்சு அதை ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒரு பெரிய ஒரு வயசானவர் இருப்பார். அவர் வந்து சைக்கிளில் வச்சு கொண்டு போயிட்டு அந்த மசாலா உருண்டை ஒவ்வொரு மாதமும் அந்த கால்நடைகளுக்கு வந்து கொடுத்துட்டு வருவார். அப்போ இது என்ன பண்ணும், அதுக்கு குடற்புழு நீக்கமாக செயல்படும், அதனுடைய பால் உற்பத்தியை அதிகமாக்குவதற்கு உதவிகரமாக இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். அப்போ காணை, மடிநோய் போன்ற இந்த வியாதிகள்லாம் வந்து காலத்துக்கு வந்துட்டுருக்கும். எஃபிமரல் ஃபீவர்னு சொல்லுவாங்க, இந்த குந்து காய்ச்சல் அப்படின்றது. இது எல்லாம் காலத்துக்கு வரக்கூடியதை எல்லாத்தையும் தடுக்கும் தன்மை, நோதி நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும் தன்மை இந்த மூலிகை தாவரங்களுக்கு இருக்குது. அதனால தான் வந்து ஒட்டுமொத்தமாக அந்த மசால் உருண்டை அப்படின்ற ஒரு உருண்டை பழக்கம், மஞ்சள் எல்லாமே சேர்ந்துருக்கும் அதில். அந்த பழக்கத்தை மீண்டும் நாம் கிராமங்களில் கொண்டு வரணும். இன்றைக்கு எங்கேயுமே அந்த பழக்கம் இல்லாமல் போயிடுச்சு. அப்போ கால்நடைகளிலும் நாம் இந்த வேதிப்பொருட்களை பயன்படுத்தாத ஒரு மருத்துவத்தை கொண்டு வர வேண்டும். நாம் வீட்டை சுற்றி இருக்கக்கூடிய எளிய ஒரு பச்சிலைகளை வைத்தே நாம் அனைத்து வியாதிகளையும் முழுமையாக தீர்ப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அது முழுமையாக இல்லைனாலும் முதலுதவியாவது செய்யணும். ஒரு சின்ன குழந்தைகளுக்கு வந்து சளி பிடிச்சிருச்சுன்னா தூதுவளை எடுத்து அரைச்சி அந்த சாறை பிழிஞ்சு அதில் கொஞ்சம் தேனை கலந்து லைட்டாக முறித்து உள்ளே சாப்பிட்டோம்னா அந்த சளி போயிடும். இப்போ ஒரு பெரியவங்களுக்கு வந்து இப்போ இப்போயே நம்ம கொரோனா காலம், ஒமிக்ரான் அதெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கோம். அதில் வரக்கூடிய சளியை போக்கக்கூடிய தன்மை ஆடாதொடை. ஆடாதொடைக்கு மிஞ்சினா மருந்தே கிடையாது. உள்ளே வந்து இரத்தத்தட்டுக்களினுடைய பாதிப்புகளை சரிய சரி பண்ணக்கூடிய தன்மை இந்த ஆடாதொடைக்கு இருக்குது. அப்போ சளி ஆடாதொடைக்கும் ஆறு மிளகிற்கும் பாடாத நாவும் பாடும்னு சொல்லுவாங்க. அப்போ தொண்டையில் இந்த இருக்கக்கூடிய சளியை போக்குவதற்கும் அதனுடைய இடர்பாடுகளை களைவதற்கும் இந்த ஆடாதொடை போகுது. அப்போ ஆடாதொடை கண்டங்கத்திரி, கண்டகாரி தான் கண்டங்கத்திரின்றது. இன்றைக்கு வந்து அந்த கொரோனாவிற்கு இது சிறப்பான மருந்து. ஒரு கண்டங்கத்திரியோட அதிர்மதிரம், சித்திரத்தை, வால்மிளகு, திப்பிலி வச்சு அரைச்சி கஷாயம் போட்டு கொடுத்துட்டா எப்பேற்பட்ட சளியையும் நுரையீரல் இருக்கக்கூடிய தங்குகின்ற சளியையும் வெளியேற்றும் தன்மை இருக்குது. அப்போ ஆடாதோட கண்டங்கத்திரி, தூதுவளை, துளசி, சித்திரத்தை, வால்மிளகு, திப்பிலி இது போதுமே சளி சம்பந்தமான பிரச்சனைக்கு. அஷ்டச்சூரணம்ன்றது உடலில் உள்ள அழுக்குகளை போக்கக்கூடியது. வியர்வைக்கால்கள் மூலமாகவும் மலத்தின் வாயிலாகவும் வாயுவை பிரித்து அழுக்குகளை போக்கக்கூடியது. அது என்ன ஒரு எளிமையானது. அஷ்டம்னா எட்டுன்னு சொல்கிறது இல்லையா? அப்போ சுக்கு, மிளகு, திப்பிலி, சீரகம், கருஞ்சீரகம், இந்துப்பு, ஓமம், பெருங்காயம், இந்த எட்டு பொருள்களையும் இளம் வறுப்பாக வறுத்து இடித்து வச்சுக்கிட்டு மோர்லையோ இல்லை சுடுதண்ணிலையோ சாப்பிடும்போது வயிற்று வாயுவை போக்கி வயிற்று செரிமான மண்டலத்தை ஒழுங்குபடுத்தி இந்த வியர்வை கால்வாய் வாயிலாக அந்த கழிவுகளை நீக்கி நம் உடலை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள இது வருகிறது. இந்த நாலு சூர்ணத்தையாவது வச்சுக்கணும். அதை திரிகடுகு, திரிபலா, பஞ்சதீபாங்கனி, அஷ்டச்சூர்ணம், இந்த நாலு விதமான சூர்ணத்தையாவது நம்ம வீட்டில் வச்சிட்டோம்னா ஆங்கில மருத்துவத்தின் போக்கிற்கு, அதாவது முடியாத சூழ்நிலையில் போகலாம். ஒரு ஒரு சில விஷயங்கள்ல ஒரு ஆப்ரேஷன் பண்ணணும், செய்யணும், அந்த மாதிரி ஒரு முறைக்கு நம்ம ஆங்கில மருத்துவத்திற்கு போகல, தப்பு ஒன்றும் இல்லை. ஆனால் முதலுதவியாக எடுத்த உடனே வந்து ஆங்கில மருத்துவத்தை நாட வேண்டிய அவசியம் இல்லை. நம் வீட்டு மருத்துவமாக, நம்மளுடைய அஞ்சரைப்பட்டி வைத்தியமாக, நம்மளுடைய பாட்டி வைத்தியமாக இருந்த நம்மளுடைய முன்னோர்கள் கடைபிடித்து வந்த இந்த பாரம்பரிய உத்தியை மீண்டும் நாம் கொணர்ந்து இந்த மக்களுடைய ஆரோக்கியத்தை காக்க வேண்டும். அதுவே எங்களுடைய நோக்கமும் இந்த நம்மளுடைய மதுரை பாரம்பரிய பயிர் உற்பத்தியாளர் நிறுவனத்தினுடைய நோக்கமுமாக உள்ளது. இதற்கு தான் நாங்கள் சிறுதானியங்களை மீட்டு கொணர வேண்டும், அவற்றை உற்பத்தியை பெருக்க வேண்டும். சிறுதானியங்கள்னு சொல்லும்போது அதுக்கு வந்து உரங்களை போடுறது கிடையாது, எந்த விதமான உரமும் போடுறது, இயற்கையாக விதைச்சி விட்டு வந்துடுவாங்க, திரும்ப போய் அறுப்பாங்க. இப்போ செலவினம் ஒன்றுமே கிடையாது. அந்த மாதிரி சிறுதானியங்களை உற்பத்தி செய்து, அதிகப்படியாக உற்பத்தி செய்து நம்மளுடைய முன்னோர்கள் கடைபிடித்து வந்த இயற்கையான அந்த ஆரோக்கியமான வாழ்வாதாரத்தை நாம் மீண்டும் மீட்டு கொணர வேண்டும் என்பது எங்களுடைய தலையாய நோக்கம்.